கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் கடைசியில் ஆபிரகாம் என்ன செஞ்சார், தன்னுடைய மகனை கர்த்தர் பலி செலுத்தப்படி கீழ் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு பலி செலுத்திட்டு பலி செலுத்த போனால், ஆனால் கர்த்தர் விடாதபடிக்கு கர்த்தர் என்ன செஞ்சார், ஒரு ஆட்டுக்குட்டி கொடுத்தாரு. ஆட்டுக்குட்டியை பலி செலுத்திட்டு வந்தான்னு சொல்லி பார்க்குறோம். அப்புறம் என்ன செய்யறான்னா, ஆபிரகாம் தன் வேலைக்காரர் இடத்துக்கு என்ன செய்கிறான், திரும்பி வாரான். ஏன்னா வேலைக்காரங்களை இடத்துல விட்டுட்டு தானே போயிருந்தாங்க, அவங்கள கூட கூட்டிகிட்டு போகல, அதனால அங்கே வாரான். அங்கே வந்து எல்லோரும் எழுந்து எழுந்துறாங்க, பெயெர்செபாவுக்கு போகிறாங்க. ஆபிரகாம் பெயெர்செபாவில் குடியிருக்கிறனால அங்கே குடியிருக்கிறான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதோட நிப்பாட்டியிருந்தோம். இப்போ அடுத்தபடியாக இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஒருவன் என்ன செய்கிறான், ஆபிரகாம் இடத்துல வாரான். இந்த காரியங்கள் முடிஞ்சோடனே ஒருவன் ஆபிரகாம் இடத்துல வந்து மில்காலும் உன் சகோதரனுமாய் நாகோருக்கு பிள்ளைகளை பெற்றான்னு சொல்றான். மில்கால்னா யார்? அண்ணன் பொண்டாட்டி. நாகோர்னா யார்? அண்ணன். அவனுக்கு ரெண்டு அண்ணன் உண்டு, நாகோர் ஆரான் உண்டு. ஆரான் இறந்து பெற்றான். ஆரானுக்கு மட்டும் குழந்தை இருந்துச்சு. அவன் பேர் தான் லா லோத்துன்னு சொல்லி நான் பார்த்தோம். ஆரானுடைய மகன் லோத்து. அப்போ இவங்க அங்கே இருக்கும்போது சாராளுக்கும் பிள்ளை இல்லை, நாகோருடைய மனைவி மில்காளுக்கும் பிள்ளை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அவங்க அந்த இடத்த விட்டு இவங்க வந்துட்டாங்க. ஆனால் அவங்க அவங்க ஆரான்லேயே தான் குடியிருக்கிறாங்க. இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அங்கே வந்துட்டாங்க. அப்போ வந்திருக்கும்போது அதில் ஒருத்தன் வந்து சொல்கிறான், அவனுடைய சகோதரன் நாகோரும் அவனுடைய மனைவி மில்காளுக்கும் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவளுக்கு முதல் பிறந்த பையன் பேர் பூசு, அடுத்தால முதல் பிறந்தவன் ஊசு, அடுத்தால பூசு, அடுத்தால கெமுவேல் அப்படின்னு சொல்லி மொத்தம் எட்டு பிள்ளைகளை என்ன செஞ்சா பெற்றா. எட்டு பிள்ளைகள பெத்துவேல் அப்படின்னு சொல்லி ஒரு பையனை என்ன செய்றான் இருக்கிறான். மொத்தம் எட்டு பிள்ளைகள். அடுத்தால மறுமனை ஆட்டியும் இருக்கிறான். மறுமனை ஆட்டிக்கு நாலு பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி நாலு பேர் பெற்றாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றான் அந்த கதைகளை சொல்கிறாங்க. அதில் பெத்துவேல் அது நாகோருடைய மகன், ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகன் பெத்துவேல். மொத்தம் எட்டில் எட்டாவது பையன் பெத்துவேல். அடுத்தபடியாக இப்போ இந்த இது முடிஞ்சு இப்போ வந்து இவங்க வந்து என்ன செய்றாங்க, பெலிஸ்தர் தேசத்தில் இருக்கிறாங்க. இப்போ இப்போ பெலிஸ்தர் தேசத்தை விட்டு அடுத்த என்ன செய்றாங்க, கானான் தேசத்துக்கு போயிருக்கிறாங்க. கானான் தேசத்தில் இருக்கும்போது இப்போ சாராளுக்கு நூற்றி இருபத்தி ஏழு வயது. நூற்றி இருபத்தி ஏழு வயதில் சாராள் என்ன செஞ்சா, மரிச்சு போயிட்டா. ஏன்னா அவ வந்து என்ன செஞ்சா, கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கும்போது நகைச்சா. நகைச்சதுனால அவளுக்கு ஆயுசு நாட்கள் என்ன செஞ்சது, குறைஞ்சிட்டு. ஆனால் ஆபிரகாம் என்ன செஞ்சான், விசுவாசித்தார். அதனால் அவருக்கு ஆயுசு நாட்கள் என்னது அதிகமாயிடுச்சு. இப்போ சாராள் தான் நூற்றி இருபத்தி ஏழு வயதில் மரிச்சு போயிட்டா. அப்போ ஈசாக்குக்கு இப்போ என்ன, அவள் தொண்ணூறு வயசில் ஈசாக்கு பிறந்தான். அப்படிங்கும்போது இப்போ ஈசாக்குக்கு முப்பத்தேழு வயசு ஆகுது. ஆனால் திருமணம் முடியலை.
அந்த சமயத்தில் இப்போ இறந்து போன உடனே இப்போ ஆபிரகாம் என்ன செய்கிறான்னா அவளை அடக்கம் பண்ணணும். அடக்கம் பண்ணுங்கிறனால கானான் தேசத்தில் எப்ரோன் என்னும் கிரியாத் அர்பாவில் சா தான் இருக்கும்போது கானான் தேசத்தில் எப்ரோன் என்ற இடத்துல கிரியாத் அர்பா அப்படிங்கிற இடத்துல தான் சாராள் அவங்க இருக்கும்போது சாராள் மரித்து போயிட்டான். அதனால் ஆபிரகாம் எழுந்து என்ன செய்கிறான், சாராளுக்காக என்ன செய்தான் மிகவும் புலம்பி என்ன செய்கிறான், அழுறான். அழுதுட்டு சரி எல்லாருமே மரித்து போன பிறகு எத்தனை நாளுக்கு கூட வச்சுட்டு இருப்பாங்க, திரும்ப அடக்கம் பண்ண நினைப்பாங்க, ஸ்மெல் அடிச்சிடும், அதனால் எல்லோரும் நினச்சிவாங்க அடக்கம் பண்ண நினைப்பாங்களா. அதே மாதிரி இப்போ ஆபிரகாம் என்ன செய்றான், எவ்வளோ அழணுமோ புலம்பி அழுதுட்டு அடுத்தால என்ன செய்தான், பிரேதம் நம்ம இடத்த விட்டு என்ன செய்யணும், எழுந்து கொண்டு அடக்கம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அடக்கம் பண்ணுறதுக்கு இடம் தேடுறான். அதனால் அவன் என்ன செய்கிறான், நேராக என்ன செய்கிறான், எழுந்து போய் ஏத்தின் புத்திரரோட பேசுகிறான். பேசி நான் வந்து உங்களிடத்துல என்ன செய்றேன், ஒரு அந்நியனும் ஒரு பரதேசியுமா நான் இருக்கிறேன். ஏன்னா அவனுக்கு சொந்த ஊர் இது இல்லைல்ல, அதனால அவன் சொல்கிறான் நான் ஒரு அந்நியனாக இருக்கிறேன், நான் ஒரு பரதேசியாக இருக்கிறேன், அதனால் என்னிடத்துல இருக்கிற என் பிரேதம் என் கண்முன் இராத படிக்கிறேன்னு சொன்னால் அதை அடக்கம் பண்ணணும், அதற்கு எனக்கு வந்து ஒரு சொந்த ஒரு கல்லறை பூமி எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். சொந்த இடம் எனக்கு வேணும் அடக்கம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஏத்தின் புத்திரட்ட போய் கேட்குறான். அதுக்கு ஏத்து புத்திரர் ஆபிரகாமுக்கு பிரத்திரமாக சொல்கிறாங்க, எங்கள் ஆண்டவனே நாங்கள் சொல்கிறத நீர் கேளும், எங்களுக்குள்ளே நீர் என்ன செய்யுது ஒரு மகா பிரபுவாக இருக்குது, எங்களுக்குள்ளே நீர் மகா பிரபுவாக இருக்கிறனால எங்கள் கல்லறையில் உங்களுக்கு எந்த முக்கியமான இடம் இருக்கோ அந்த முக்கியமான இடத்துல நீர் என்ன செய்யும், பிரேதத்தை அடக்கம் பண்ணும். நீர் பிரேதத்தை அடக்கம் பண்ண எங்களில் யாருமே உங்களுக்கு என்ன செய்ய மாட்டோம், உமக்கு தடை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஏத்தின் புத்திரர் சொல்கிறாங்க. அப்பொழுது ஆபிரகாம் என்ன செய்தான், எழுந்திருச்சு எழுந்திருச்சு ஏத்தின் புத்திரருக்கு என்ன செய்தான், வந்தனம் செய்தான். ஏன்னா இப்போ அடக்கம் பண்ணுறதுக்கு இடம் கொடுத்துட்டாங்கல்ல, அதனால எழும்பி என்ன செய்தான், அவங்களுக்கு வந்தனம் செய்கிறான், மரியாதை கொடுக்குது. அப்புறம் அவர்களோட பேசுகிறான். பேசி எனக்கு என்னோடய பிரேதம் என் கண் கண்முன் இராதபடிக்கு நான் இதை அடக்கம் பண்ணணும், அதுக்கு உங்களுக்கு சம்மதியானால் நீங்கள் என் வார்த்தையில் கேட்டு சோகாருடைய குமாரனாகிய எப்பரோன்ட்டு வந்து என்ன செய்யுங்க, தன் நிலத்தில் கடைசியில் இருக்கிற மக்பலா என்னப்பட்ட குகையை எனக்கு சொந்தமான கல்லறை பூமியாக தரேன்னு சொல்லி நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பெருமான விலையை நான் என்ன செஞ்சிருந்தேன், நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். சோகார் எப்ரோன்ட்டு அந்த மக்பலா என்னப்பட்ட குகையை என்ன செய்றாரு, எனக்கு தந்தால் நான் அதுக்கு பெருமான விலையை நான் கொடுத்துட்றேன், அதனால் எனக்கு நீங்கள் இதை கேளுங்க அப்படின்னு சொல்லி எப்ரோன் புத்திரர்கிட்ட ஆபிரகாம் சொல்கிறாப்புல. அதுக்கு எப்போ அப்போ அந்த சமயத்தில் எப்ரோன் என்ன செய்றான், அந்த ஏத்தின் புத்திரர்கள் நடுவில் தான் என்ன செய்றாங்க, எப்ரோன் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அதனால் அந்த எப்ரோன் சொல்கிறான், தன் ஊர் வாசலுக்கு போகிற ஏத்தின் புத்திரர் அனைவருடைய அனைவரும் கேட்கத்தக்கதாக சவுண்டாக சொல்கிறான், ஆபிரகாமுக்கு பிரயத்தனமாக சொல்கிறான், அப்படியெல்லாம் ஆண்டவனே என் வார்த்தையை நீர் கேளும், அந்த நிலத்தை நான் உமக்கு என்ன செஞ்சேன், நான் தந்துடுறேன், ஆனால் அதில் உள்ள குகையை நான் என்ன செஞ்சதேன் உமக்கு தந்துடுறேன், என் ஜனபுத்திரருடைய கண்களுக்கு முன்பாக அதை உமக்கு எல்லாருடைய என் ஜனபுத்திர என்னுடைய ஜனங்களுக்கு முன்பாக கண்களுக்கு முன்பாக அந்த இடத்த நான் உமக்கு தந்துடுறேன், நீர் பிரேதத்தை அதில் என்ன செய்யும் அடக்கம் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ ஆபிரகாம் அத்தேசத்திற்கு வந்தனம் செய்தான். இப்போ ரெண்டாயிரத்து பேர் என்ன செய்கிறான், வந்தனம் செய்கிறான். வந்தனம் செஞ்சுட்டு தேச ஜனங்களுடைய காதுகள் கேட்க எப்ரோனை நோக்கி சொல்கிறான், கொடுக்க உமக்கு மனதானா என் வார்த்தையை நீர் கேளும், நிலத்தின் விலையை நான் என்ன செய்றேன் உமக்கு நான் தர்றேன், என் கையில் அதை வாங்கி கொள்ளும் அப்படின்னு சொல்கிறான். என்னோட இருக்கிற பிரேதத்தை நான் அடக்கம் பண்ணுறதுக்கு நான் அந்த இடத்துல அடக்கம் பண்ணுறேன், அதனால் எனக்கு என் கையில் இருக்கிற இதை நீ பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு எப்ரோன் அவருக்கு பிரயோஜனமாக சொல்கிறான், என் ஆண்டவனே நான் சொல்கிறத நீ கேளும், அந்த நிலம் நானூறு சேக்கல் நிலம் வெள்ளி பெறும், எனக்கும் உமக்கு அது எவ்வளவு காரியம், நீ உம்மிடத்துக்கு பிரயத்தனம் என்ன செய்யும், நீர் அடக்கம் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதுக்கு ஆபிரகாம் என்ன சொல்கிறான்னா, எப்ரோன் சொல்ல கேட்டு ஏத்தின் புத்தருக்கு முன்பாக எப்ரோன் சொன்னபடி என்ன செய்கிறான், வர்த்தக இடத்துல சொன்னபடியானா நானூறு சேக்கல் நிற வெள்ளியை அவனுக்கு நிறுத்தி கொடுக்குறான். நானூறு சேக்கல் வெள்ளி பெறும் அப்படின்னு சொன்னார்ல, ஆனால் வேண்டாம், ஆனால் நீ இலவசமாக அந்த இடத்த எடுத்துக்கொள்ளணும், அதில் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எப்ரோன் சொல்கிறாரு. ஆனால் ஆபிரகாம் என்ன செய்கிறான், நானூறு சேக்கல் வெள்ளி பெறும்னு சொன்ன உடனே இப்போ நானூறு சேக்கல் வெள்ளி பணத்தை எடுத்து வர்த்தகர் கையில் என்ன செய்கிறான், கொடுக்குறான். வர்த்தகர் கையில் கொடுத்து இதை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, கொண்டு கொடுத்துருங்கன்னு சொல்லி நிறுத்தி கொடுக்குறான். நானூறு சேக்கல் நிறைவெள்ளியை அவன் கையில் என்ன செய்றான், நிறுத்தி கொடுக்குறான். இந்த பிரகாரமாக மாப்ரேக்கு எதிரிக்கிற மக்பேலால எப்ரோனுடைய நிலைமை, அந்த பூமியும் அந்த பூமி அதில் உள்ள குகைகள், அந்த நிலத்தின் எல்லை எங்கும் உள்ள சூழ்ந்திருக்கிற மரங்கள் முத கொண்டு எல்லாம் செய்யலாம், எல்லாமே என்ன செய்யுது, ஊர் வாசலுக்கு பிரவேசிக்கும் ஏத்தின் புத்திரர் எல்லாருக்கும் அறிய ஆபிரகாமுக்கு அது சொந்த பூமியாக என்ன செய்து உறுதிப்படுத்தப்பட்டுச்சு. ரூபா கொடுத்துட்டான், நானூறு சேக்கல் நிறைய வெள்ளி சேக்கல் வெள்ளி பிறகு அதை கொடுத்து என்ன செய்றான், அந்த இடத்த இப்போ வாங்கிட்டான். வாங்கின பிறகு ஆபிரகாம் என்ன செய்றான், தன் மனைவியாகிய சாராள் என்ன செய்றான், அந்த கானான் தேசத்தில் எப்ரோன் ஊர் பூமியில் பூமியான மக்பேக்கு மக் ம மம்ரேக்கு எதிராக இருக்கிற மக்பலா என்ன நிலத்தின் குகையில் அவளை என்ன செஞ்சுட்டான், அடக்கம் பண்ணிட்டான். இப்படி அந்த ஏத்தின் புத்திர கையில் கொள்ள கையில் கொல்லப்பட்ட அந்த நிலம், அதில் உள்ள குகை ஆபிரகாமுக்கு என்ன செய்யுது, சொந்த கல்லறை பூமியாக என்ன செஞ்சுட்டு அந்த இடத்துல உறுதிப்படுத்தப்பட்டுடுச்சு. இப்போ என்ன செஞ்சாச்சு, சாராளை என்ன செஞ்சாச்சு, அடக்கம் பண்ணியாச்சு. அடுத்தபடியாக இப்போ ஆபிரகாமுக்கு வயது சென்று முதிர்ந்தவன் ஆயிட்டான். இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு சாராள் மரித்த பிறகு இப்போ ஆபிரகாம் என்ன செய்றான், வயது சென்று முதிர்ந்தவள் ஆயிட்டான். இப்போ கர்த்தர் என்ன செய்றாரு, ஆபிரகாமை சகல காரியங்களில் என்ன செஞ்சார், ஆசீர்வதித்து வச்சிருக்கிறார். இப்போ ஆபிரகாம் என்ன செய்றான், தன் வீட்டில் உள்ளவர்கள் வயதில் மூத்தவன், தன் வீட்டில் இருக்கிறதுல வயதில் மூத்தவன் தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் அதிகாரியுமாகிய தன் ஊழியக்காரனை நோக்கி, ஒரு ஊழியக்காரன் வச்சிருக்கிறான், அவனுக்கு தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் அதிகாரியாக என்ன செய்றான், ஒரு ஊழியக்காரனை தன்னுடைய வீட்டில் வச்சிருக்கிறான். அவன் பேர் எலியேசர். ஆனால் நான் குடியிருக்கிற இந்த கானானுடைய குமார் அவனை கூப்பிட்டு என்ன சொல்கிறான், ஏன்னா வயசுல அவன் தான் மூத்தவன், அதனால் அவனை கூப்பிட்டு என்ன செய்றான், நான் இந்த குடியிருக்கிற கானானுடைய குமாரத்துக்கு நீ என்னை குமாரனுக்கு என்ன செய்யக்கூடாது, பெண் கொள்ளாதபடிக்கு நீ என் தேசத்துக்கும் என் இனத்தார் இடத்துக்கும் போ, என் தேசத்துக்கும் என் இனத்தார் இடத்துக்கும் போய் என் குமாராய் ஈசாக்குக்கு நீ பெண் கொள்வேன்னு சொல்லி வானத்துக்கும் தேவனுக்கும் வா வானத்துக்கு தேவனும் பூமிக்கு தேவனுமாகிய, வானத்துக்கு தேவனாக இருக்கிறாரு, பூமிக்கும் தேவனாக இருக்கிறார், அந்த கர்த்தர் பேரில் எனக்கு நீ ஆணையிட்டு கொடுக்கும்படிக்கு உன் கையை என்ன செய்ய என் தொடையின் கீழே நீ வை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதெல்லாம் சத்தியம் கேட்கலாம், தொடையின் கீழே வச்சு சத்தியம் பண்ணு அப்படிங்கிற. அப்போ அந்த ஊழியக்காரன் சொல்றா, அவடுத்து பெண் என் பின்ன வர்றதுக்கு மனதில்லை அப்படின்னா அப்போ நான் என்ன செய்ய முடியும்? அப்போ நீர் விட்டு அந்த தேசத்துக்கு நீர் அந்த தேசத்தை விட்டு வந்துட்டீர், அந்த தேசத்துக்கு தானே நினச்சி உங்களுடைய குமாரனை மறுபடியும் நான் அழைச்சிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ஆபிரகாம் சொல்றான், என் குமாரன் மறுபடியும் நீ என்ன செய்யக்கூடாது, அங்கே அழைத்து கொண்டு போக அதை பிடிக்க எச்சரிக்கையாக இருங்கிறார். ஏன்னா கர்த்தர் அங்கேருந்து ஒரு வேறு பிரித்து இடத்துக்கு கொண்டு வந்துட்டார். அதனால அந்த இடத்துக்கு கர்த்தர் சொல்லாமல் போக முடியாதுல்ல. அதனால சொல்றான், நீ வந்து என்ன செய்யாது, உன் குமாரன் அங்கே அழைத்து கொண்டு போக அப்படிக்கு நீ எச்சரிக்கையாக இருன்னு சொல்கிறான். என்ன என் தகப்பனுடைய வீட்டிலும் என் இனத்தார் இருக்கிற தேசத்திலிருந்து கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, இங்கே அழைச்சி கொண்டு வந்துட்டாரு. அதனால உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை நான் தருவேன்னு சொல்லி எனக்கு அவர் சொல்லியும் ஆணையிட்டு விட்டாரு. அதனால வானத்துக்கு தேவனாய கர்த்தர் நீ அங்கே இருந்து என்ன செய்ய உன் குமாரனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரும்படிக்கு தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக என்ன செய்வார், அனுப்புவார், நீ போ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அவன் சொல்கிறான், பெண் என் பெண்ணை வர மனதில் இருந்தால் அப்பொழுது நீ எனக்கு ஆணைக்கு நீங்களா இருப்பா அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் சொல்கிறார். பெண் பெண் வந்து உன் பின்ன வரணுன்னா நீ என்கிட்ட வாங்க வாங்கின ஆணைக்கு என்ன செய்வா, நீங்களா இருப்பா, அங்கே தானே என் குமாரனை மறுபடியும் என்ன செய்து அழைத்து கொண்டு போகாதபடிக்கு இரு அப்படின்னு சொல்லி ரெண்டாவது திருப்ப என்ன செய்கிறாரு ஆபிரகாம் எலியேசரை பார்த்து சொல்கிறார். அப்புறம் அந்த ஊழியக்காரன் தன் கையை தன் எஜமானை ஆபிரகாமுடைய தொடையின் கீழ் வைத்து இப்போ தான் ஆணையிடுறான். கையின் கீழே தொடைங்களை வச்சு ஆணையிட இப்போல்லாம் பேசி முடிச்ச பிறகு தான் என்ன செய்கிறான், ஆணையிடுறான். இந்த காரியத்தை குறித்து அவனுக்கு என்ன செய்கிறான், ஆணையிட்டு கொடுத்துட்டான். இப்போ அந்த ஊழியக்காரன் தன் எஜமானுடைய ஒட்டகங்களில் பத்து ஒட்டகங்கள், அவன் தனியாக போகலை, பத்து ஒட்டகங்களையும் தன்னுடைய என்ன செய்கிறான் கூட்டிக்கிட்டு போகிறான். தன் எஜமானுடைய சகலவித உச்சிதமான பொருட்களையும் எடுத்துக்கொண்டு போகிறான். அவன் எழுந்து புறப்பட்டு போய் மெசொப்பொத்தாமியில நாகோரோட ஊர் சேர்றான். அந்த ஊழியக்காரன் தான் மட்டும் போகலை, தன் எஜமான அவன் பத்து கழுதையும் ஒட்டகம் கொண்டு போகிறான். அதோட பத்து ஒட்டகங்களையும் ஓட்டக்கூடிய மக்களை என்ன செய்றான், அழைத்து கொண்டு போகிறான். அந்த எகிப்து தேசத்தில் உச்சிதமான பொருட்களையும் என்ன செய்றான், கொண்டுட்டு போகிறான். கொண்டுட்டு போகிறான். எங்கே போகிறான், மெசொப்பொத்தாமியாவில். மெசொப்பொத்தாமியா தான் ஆபிரகாமுடைய சொந்த ஊர். அங்கே இருந்தால் கர்த்தர் என்ன செஞ்சார், இப்போ கானானுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. அதனால என்ன செய்றான், அந்த மெசொப்பொத்தாமியா பட்டணத்துக்கு என்ன செய்றான், இவன் போகிறான். போகும்போது அவன் நினச்சிட்டே வரான், நம்ம வந்து என்ன செய்றோம், ஒரு தண்ணீர் தர வண்டியில் போய் என்ன செய்யணும், போய் இருக்கணும். தண்ணீர் தர வண்டியில் இருந்துன்னு அங்கே தண்ணீர் எடுக்க வருவாங்களா, அந்த ஸ்திரீகள்கிட்ட கேட்கணும், எங்களுக்கு குடிக்க தாகத்துக்கு தண்ணி தண்ணி தான்னு சொல்லி கேட்கணும். அப்போ அவங்க என்ன செய்யணும், தண்ணி தந்தது மாத்திரமில்ல, உன் ஒட்டகங்களுக்கும் நான் என்ன செய்வேன், நான் தண்ணி தருவேன்னு சொல்லி சொல்லணும். அப்படிப்பட்ட வந்து என்ன செய்யணும், தண்ணி எடுக்க வரணும். அப்படி சரின்னு சொன்ன நான் சொன்ன ஆணைக்கு யார் சரியாக இருக்காங்களோ அவங்க தான் நான் என்ன செய்யணும், என்னுடைய எஜமானுக்கு மனைவி அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன சிந்தனை பண்ணி கொண்டுக்கிறான். இப்படி அவன் ஆபிரகாம் என்ன செ- எப்படி அவன் என்ன செய்கிறான்னா, ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு என்ன செய்யும், காரியத்தை சித்திக்க பண்ணி எஜமானாகிய ஆபிரகாமுக்கு நீர் தயவு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், நான் இந்த துறவண்டியில் நிற்பேன், நான் சொன்னபடி என்ன செய்யணும், தண்ணீர் எடுக்க வரம்பட்டு எனக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னு சொல்லி நான் கேட்பேன். அவள் கேட்கும் போது நீரும் குடியும் உங்களுடைய ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன்னு சொல்லி எந்த ஸ்திரீ சொல்கிறாளோ அவள் தான் எனக்கு எஜமானுடைய எஜமானுக்கு ம மனைவி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றான், நீர் அனுக்கிரகம் செய்திருக்குன்னு சொல்லி நான் அறிஞ்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கான். இப்போ அப்படி அவன் என்ன செய்கிறான், இருதயத்தில் அவன் சொல்லி முடிக்கும் முன்பே, இருதயத்தில் சொல்லி முடிக்கும் முன்பே கர்த்தர் என்ன செஞ்சார், ஆப்ரா ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரத்தியாய குமாரனாக இருக்கிற பெத்துவேலுக்கு பிறந்த ரெபெக்காள் என்ன செய்றா, குடத்தை தோள் மேல் வைத்து கொண்டு வரான். இவன் அப்படி யோசித்துக்கிட்டு இருக்கான், இப்படி சிந்தித்து கொண்டு இருக்கிறான். நான் இப்படி இருக்கும்போது தான் நான் எனக்கு வந்து கருத்து கருத்து விண்ணப்பம் வந்து நிறைவேறிச்சு அர்த்தம்னு சொல்லி அவன் இப்படி இதெல்லாம் சிந்தித்து கொண்டிருக்கிறான். இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், நான் எங்கே போய் நான் பெண் பார்க்க போகிறது, எந்த ஊரில் எப்படி போய் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்கிறான், இப்படின்னா எனக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லி சிந்தித்து கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் கரெக்டாக என்ன செய்கிறான், ஆபிரகாமுடைய சகோதரன் சகோதரனுடைய மகன் பெத்துவேல், சகோதரன் பேர் நாகோர்னு சொன்னோம்ல, அவனுடைய மனைவி பேர் மில் மில்கால்னு சொல்லி சொன்னோம்ல. இப்போ இவங்களுடைய இவங்களுக்கு எட்டு குமாரர் இருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த எட்டு குமாரர், எட்டாவது குமாரன் பேர் பெத்துவேல்னு சொன்னேன்ல, அந்த பெத்துவேலுடைய மகள் தான் யார், ரெபெக்காள். ரெபெக்காள் என்ன செய்கிறா அப்படின்னா தண்ணி எடுக்க வரா. ஏன்னா அந்த காலத்தில் இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வீட்டை என்ன செய்ய தண்ணி வச்சு நம்ம என்ன செய்கிறோம், தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, கிராமங்களில், சிட்டி அப்படின்னு நமக்கு தெரியாது, கிராமங்களை பொறுத்தளவில் என்ன செய்வாங்கன்னா சாயங்கால நேரங்களில் காலையில் நேரங்களில் என்ன செய்வாங்க, வாலிப பிள்ளைகள் என்ன செய்வாங்க, கிணத்துல போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அதுதான் நம்ம அறிஞ்சது. அப்போ அப்படியே தண்ணீர் எடுக்கிறதுக்கு வாலிப ஸ்திரீகள் என்ன செய்வாங்க, குடத்துல போய் தண்ணி எடுக்க போவாங்கள்ல. அப்படி எடுக்க போனதில் தான் ரெபெக்காள் என்ன செய்கிறா, தண்ணி எடுக்க போகிறா. பெத்துவேலுடைய மகள் தான் இது. அப்போ ஆபிரகாமுக்கு அது யார், பேத்தி. ஆபிரகாமுக்கு சகோதரன் நாகோர், நா சா நாகோருடைய மகன், நாகோருடைய மகன் யார், அவனுக்கும் எனது மகன் தானே வரும், சகோதரன் மகன் மகன் வரும் பெத்துவேல். பெத்துவேலுடைய மகள், பெத்துவேலுடைய மகளுங்கும் போது அப்போ மகன் பிள்ளை, அப்போ அவர் யாருக்கு பேத்தி தான் வரும். அந்த முறையில் என்ன செஞ்சிருக்காரு, இப்போ ரெபெக்காள் என்ன செய்கிறா, தண்ணீர் துற வேண்டிக்கு என்ன செய்கிறா, தண்ணி எடுக்க வரா. அவர் வந்து நினைத்து கொண்டு இருக்கிறார், இப்படி எனக்கு தண்ணி துறை நான் தண்ணி கேட்கும்போது நீ குடி என்று ஒட்டகங்களுக்கும் யார் வார்க்குன்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் எஜமானுக்கு நியமிக்கப்பட்ட ஸ்திரீன்னு சொல்லி அவர் நல்ல ஒரு பொருத்தனை பண்ணிட்டு என்னை சிந்தித்து கொண்டு அப்படி யோசித்துக்கிட்டு நிற்கிறான். அப்படி யோசித்துக்கிட்டு நிற்கவும் தான் அநேக பெண்கள் இப்படி தோளில் என்ன செய்வாங்க, குடத்தை வச்சுட்டு என்ன செய்வாங்க, தண்ணி எடுக்க வருவாங்க. அப்படி வரும்போது என்ன செய்தா, ரெபெக்காள் வாரா. ஆனால் ரெபெக்காள் யார் எவருன்னு அவருக்கு தெரியாது. ஆனால் என்ன செய்கிறான்னா வந்து ஒவ்வொரு பெண்களாக தண்ணி எடுக்க வர மாதிரி இப்போ ரெபெக்காள் தண்ணி எடுக்க அவர் சிந்தித்து கொண்டு கையில் ரெபெக்காள் இப்போ தண்ணி எடுக்க வரா. வந்தோடனே அவர் போய் நேராக ஆபிரகாம் ஆபிரகாம் என்ன செய்கிறாருன்னா, அந்த ஆபிரகாமுடைய ஊழியக்காரங்க நேரம் என்ன செய்கிறாங்கன்னா அந்த ரெபெக்காள்கிட்ட போய் கேட்குறாங்க, எங்களுக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குடிக்க தண்ணி வேணும்னு கேட்டோடனே அவள் மறு உத்தரவு பதில் சொல்லலை. சொல்லப்படி என்ன செய்கிறா, நான் உங்களுக்கு கொடுக்குறேன், உங்கள் ஒட்டகங்களுக்கும் நான் என்ன செய்ய தர்றேன்னு சொல்கிறான். ஒட்டகங்களுக்கும் தர்றேன்னு சொன்ன உடனே இப்போ என்ன செய்யுது, அந்த எலியேசருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதனால் என்ன செய்கிறா, போனால் இப்போ என்ன செய்கிறா, குடத்துல வேணா நல்லியும் கிடையாது, மோட்ரு ஓடவும் செய்யலை. எங்கன்னா கிணத்துல படியில் என்ன செய்யணும், இறங்கணும். கீழே இறங்கி போய் தான் என்ன செய்யணும், கோரிட்டு வரணும். அப்போ அப் அது வந்து கடினமான வேலை. அப்போ ஒட்டகங்கள் நிறைய தண்ணீர் குடிக்கும்னு சொல்லுவோம். பத்து ஒட்டகம் வந்திருக்கு, பத்து ஒட்டகங்களுக்கு தண்ணி கொடுக்கணும். அப்போ இந்த வேலைக்காரங்களோட மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்காங்க, பத்து பேர் வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் தண்ணி குடிக்க கொடுக்கணும். அப்போ அப்படிங்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. இப்போ ரெபெக்காள் நான் உமக்கும் கொடுக்குறேன், உங்களுடைய ஒட்டகங்களுக்கும் கொடுக்குறேன்னு சொன்னபடி போய் தண்ணி கோரிட்டு வந்தால் கொடுத்து எலியேசருக்கும் அவங்களோட கூட வந்த அவங்களுக்கும் தண்ணி குடிக்க கொடுத்துட்டு இப்போ என்ன செய்கிறாங்க, கிணறு பக்கத்தில் எப்பவுமே என்ன செய்யும் ஒரு தொட்டி ஒன்று இருக்கும். ஏன்னா ஆடு மாடுகள் தண்ணி காட்டுறதுக்காண்டி என்ன செய்வாங்க, ஒரு தொட்டிகள் ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க. மொத்தமாக தான் என்ன செய்வாங்க, ஆடு மாடுகள் தண்ணீர் கட்டுவாங்க. அது முன்னால் பார்த்துருக்குறோம். அதே போல் இப்போ என்ன செய்கிறான்னா, தண்ணி எடுக்க வர்றா. வந்தவ என்ன செய்கிறா, தண்ணியை உங்களுக்கு தருவேன், ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அங்கே ஒரு தொட்டி இருக்கலாம், தொட்டியில் என்ன செய்கிறா, தண்ணி கோரி கோரி என்ன செய்கிறா, ஊற்றுறா. கிணத்துல இறங்கி போய் தண்ணியை தூக்கி கோரி அடுத்தால மேலே கிணத்துக்கு மேலே வந்து அடுத்த என்ன செய்கிறா வந்து அந்த தொட்டியில் என்ன செய்கிறா, பத்து ஒட்டகங்களுக்கு என்ன செய்கிறா, தண்ணி குடிக்க கொடுத்துட்டா. இவங்களுக்கும் குடிக்க கொடுத்துட்டா. அப்போ இவங்க குடிக்க கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே அவ என்ன செய்கிறாங்க, கொடுத்து திரும்பட்டும் அவளுக்கு மண்டு வார்ப்பேன்னு சொல்லி கொடுத்துட்டா. இப்போ என்ன செய்கிறாங்க, கொடுத்து முடிச்சோடனே அந்த மனிதர் அவர்களை குறித்து என்ன செய்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. கர்த்தர் தம் பிரயாணத்தை என்ன செஞ்சுட்டாரு, வாய்க்க பண்ணார் இல்லையான்னு சொல்லி அறியும்படிக்கு இவங்க என்ன செய்கிறாங்க, மௌனமாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த பெண் எப்படி இருக்கிறா, மகா ரூபவதியும் புருஷன் அறியாத கன்னிகையுமா இருக்கிறா. மகா ரூபவதியாக இருக்கிறா, புருஷனை அறியாத கன்னிகையுமா இருக்கிறா. அவள் அந்த துறவில் என்ன செய்றா, இறங்குறா. இறங்கி தன் குடத்தை என்ன செய்றா, நிரப்பி கொண்டு ஏறி வந்து அவங்களுக்கு என்ன செய்தா கொண்டு கொடுக்குறா. அப்போது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி உன் குடத்துக்கு தண்ணீரை கொஞ்சம் தரணும்னு சொல்லி கேட்கும்போது அவன் என்ன செய்றான், அவளை குடிக்க கொடுக்குறா, ஒட்டகங்களுக்கும் வார்க்கிறா. எல்லாம் கொடுத்த உடனே இப்போ ஆபிரகாம் என்ன, இப்போ ஆபிரகாமுடைய வேலைக்காரர் என்ன செய்கிறாங்கன்னா ஆச்சரியப்பட்டு கர்த்தனுடைய பிரயாணத்தை வாய்க்க பண்ணாரா இல்லையான்னு சொல்லி என்ன செய்யணும், நம்ம அறியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்றான், அது என்ன நடக்குன்னு சொல்லி மௌனமாக இருந்து பார்த்துட்டு இருக்கிறான். இப்போ ஒட்டகங்களும் த தண்ணி குடித்து முடிச்சாச்சு. இவங்களும் என்ன செஞ்சாச்சு, எல்லாரும் தண்ணி குடித்து முடிச்சாச்சு. குடித்து முடிச்ச உடனே இவ்வளோ தண்ணி ஒட்டகங்களுக்கு வாரத்துக்கா, பத்து ஒட்டகங்கள் நிறைய தண்ணீர் குடிக்கும், பத்து ஒட்டகங்களுக்கு தண்ணி வார்த்து கொடுத்துருக்கா ஒத்தையில. அப்போ அப்படிங்கும்போது இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, என்ன செய்கிற ஆபிரகாம் தேவை கர்த்தாவே இன்றைக்கு நீ காரியத்தை சிந்திக்க பண்ணி என்ன பண்ண ஆபிரகாமுக்கு நீ என்ன செய்ய தயவு செய்தலைன்னு சொல்லி கேட்குறான். அது சொ சொன்னபடி அவன் வந்ததுனால இப்போ அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, அவளை சும்மா விடலை. தண்ணி இப்போ நம்ம வந்து யார்ட்டையாவது உதவி கேட்கும் போது அவங்க உதவி செஞ்சாங்கன்னா யாருமே என்ன சும்மா சும்மா விட மாட்டோம். அதே போல் தான் அந்த எலியேசரை என்ன செய்கிறான்னா அவளை சும்மா விடலை. தன்னை ஒட்டகங்களுக்கு அவளை தண்ணி குடிக்க எடுத்து கொடுத்தனால இப்போ என்ன செய்கிறான், அவளுக்கு அரை சேக்கல் எடையுள்ள ஒரு பொற்காதணி, அரை சேக்கல் எடையுள்ள ஒரு பொற்காதணி, கண்ணுக்கு வந்து கம்மல். அடுத்தபடியாக அவள் கைகளுக்கு பத்து சேக்கல் எடை போன இரண்டு கடகங்கள், பத்து சேக்கல் எடையுள்ள ரெண்டு கடகங்களை என்ன செய்கிறாங்க, எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு கேட்குறாங்க, நீ யாருடைய மகள், எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் உன் தகப்பன் வீட்டில் ராத்தங்க எங்களுக்கு இடம் உண்டாங்கிறாங்க. ஏன்னா ராத்திரி ஆயிட்டு, நேரம் ஆயிட்டுல, இருட்டிட்டுல, அதனால கேட்குறாங்க. அவங்க தகப்பனுடைய வீட்டில் எங்களுக்கு ராத்தங்க இடம் உண்டான்னு கேட்குறாங்க. ஏன்னா முன்ன பின்ன தெரியாத ஊர், அப்படி நம்ம எங்கே போய் படுக்கிறது? அவங்க சும்மா முன்ன பின்ன தெரியாத இடத்துல வயக்காட்டிலேருந்து நிற்கிறாங்க, கிணத்துலேருந்து நிற்கிறாங்க. இப்போ அவங்க எங்கே போய் எங்கே முடியும்? அதனால் அவங்க கேட்குறாங்க, அவங்க எங்கள் உங்கள் வீட்டில் எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் உண்டா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. கேட்ட உடனே அவங்க என்ன செய்கிறா, இடம் உண்டுன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறா, கூட்டிகிட்டு போகிறா. உண்டுன்னு சொல்லி சொல்கிறா. அப்புறம் அவள் என்ன செய்கிறா, நாத்தங்க இடம் உண்டா கேட்கும்போது உண்டுன்னு சொல்லிட்டு கடங்களுக்கு கொடுக்குறான். யாருடைய மகள் சொல்ல வேணும்னு சொன்ன உடனே நாத்தங்கிடம்னு சொல்லிட்டு அதுக்கு வச்சதான் நாகோருக்கு மில்காள் பெற்ற குமாரனாகிய பெத்தியோலுடைய மகள்னு சொல்கிறான். நாகோருக்கு மில்காள் பெற்ற குமாரனாகிய பெத்தியோலுடைய மகன் சொல்லி எங்கள் இடத்துல வைக்கோல் இருக்குது, தீவனமும் எங்களுக்கு வேண்டிய மட்டும் இருக்கிறது, உங்களுக்கு ராத்தங்க இடமும் இருக்குங்கிறா. ஏன்னா வைக்கோல் தீவனம் யாருக்கு, ஒட்டகங்களுக்கு வேணும்ல, அதனால் ஒட்டகங்களுக்கு வைக்கோல் தீவனம் வேண்டிய மட்டும் இருக்குது, உங்களுக்கு ராத்தங்க இடமும் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்பொழுது அந்த மனிதன் நினச்சிரா, தலை கொண்டு வந்து கர்த்தரை பணிந்து கொண்டான். ஏன்னா நினத்த காரியம் நினச்சிட்டல, அதனால நினச்சிரா தலை கொண்டு வந்து கர்த்தரை பணிந்து கொண்டான். கொண்டு என் எஜமானாகி ஆபிரகாம் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு சோத்திரங்கிறாங்க. ஆனால் இப்போ நம்முடைய மக்கள் வாயில கர்த்தருக்கு சோத்திரம் வர மாட்டேங்குது. ஆனால் அந்த காலத்தில் எல்லா இதுலையும் ஆதியாகமத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு வரோம் பாருங்கள், எதுக்கு எடுத்தாலும் கர்த்தருக்கு சோத்திரம் செலுத்துகிறாங்க, கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறாங்க, த பலிபீடம் கட்டுறாங்க, கர்த்தர் நாமத்தை தொழுது கொள்கிறாங்க. அப்படி என்ன செய்கிறாங்க, கர்த்தருக்கு பயப்படுற பயத்தில் என்ன செய்கிறாங்க, அவங்களாம் வாழ்ந்து கொண்டு வந்துருக்குறாங்க. அதனால் கர்த்தருக்கு சோத்திரம்னு சொல்லிட்டு அவர் தம்முடைய கிருபையும் தன்னுடைய உண்மையும் என் எஜமானை விட்டு என்ன செய்யல, நீக்கலை. நான் பிரயாணம் பண்ணி வருகையில் கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, என் எஜமானுடைய சகோதரி வீட்டுக்கே என்ன செஞ்சிட்டாரு, என்னை அழைச்சி கொண்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அப்படி சொன்ன உடனே பணிந்து கொண்டு என்ன செய்றான், கர்த்தர் சோத்திரம் சொல்லி அழைத்து கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். இந்த சூழ்நிலை இப்போ அந்த பெண் என்ன செய்றா, ரெபெக்காள் நேரம் என்ன செய்றா, ஒரு வீட்டுக்கு போகிறா. இப்போ அவங்க கிணத்துல தான் இருக்கிறாங்க. அவர்கிட்ட அவர்கிட்ட பேசியிருக்காங்க, அவ எல்லாமே எங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கா. உடனே கர்த்தரை பணிந்து கொண்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் நேரம் என்ன செஞ்சுட்டா, வீட்டுக்கு ஓடிட்டா. வீட்டுக்கு போய் தன் தாயின் வீட்டில் உள்ளவர்களுக்கு எல்லாம் என்ன செய்றா, இந்த செய்தியை அறிவிக்கிறா.
அறிவிக்கிறான். எப்படின்னா, அறிவித்த உடனே இப்போ ரெபெக்காளுக்கு ஒரு சகோதரன் இருக்கான், அவன் பேர் லாபான். லாபான் நினச்சிறான் இப்போ வெளியில் உடனே நினச்சிறான் துறவண்டியில் அந்த மனுஷன் நிற்கிறான்னு தெரிஞ்ச உடனே அந்த துறவண்டிக்கு என்ன செய்கிறான், ஓடி போகிறான். துரிதமாக என்ன செய்கிறான், ஓடி போகிறான். ஓடி போய் அவள் த தன்னுடைய சகோதரிக்கு என்ன செய்கிறான், காதணிகள் பொற்சணிகள்லாம் கொடுத்துருக்கான்ல, இதெல்லாம் பார்த்தோன்னே அவளே கூட்டிகிட்டு தான் போகிறான். அவள் தன் சகோதரி த அவள் தன் சகோதரி சகோதரி தரித்திருந்த அந்த காதணியை என்ன செய்கிறான், அவள் கைகளில் போட்டு இந்த கடங்களை அவன் பார்க்குறான். பார்த்துட்டு இன்னும் என்னப்படி அந்த மனிதன் என்னோட பேசினான் அப்படின்னு சொல்லி அவள் எல்லாம் சொல்லிட்டான்.